அரசு வேறு கட்சி வேறு இல்லையா? கட்சியையும் அரசையும் பிரிச்சுத்தானே பார்க்கணும். ஏன்னா இது வந்து மன்னராட்சி. இப்ப பணம் கொடுக்கறது மக்களுடைய வரி பணத்துல தான் மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. சக உடன்பிறப்புகள் எல்லாருமே அவரை வந்து வீடு வீடா மன்னிப்பு கேட்க வச்சிட்டாங்க, கடை கடையா மன்னிப்பு கேட்க வச்சிட்டாங்க. தமிழக மக்களாகிய நமக்கு சூடு சொரணை ஏதாவது இருந்தா நம்ம என்ன கேட்கணும்னா, சாராய கடைகளை வந்து குறைப்பேன்னு சொன்னீங்களே, குறைச்சிங்களா? உங்களுடன் ஸ்டாலின் ப்ரோக்ராம்ல மக்களுடைய வரி பணத்துல நல்ல குதூகலமா கொண்டாடுறாங்க. திராவிட கட்சிகளுக்கு வந்து கடவுள் நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிறதா இவங்களுடைய கொள்கை அப்படின்னு சொல்லி.
வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இந்த புத்தகத்துக்கு வந்து பணம் இதுவரைக்கும் அனுப்புனவங்க, புத்தகம் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய முகவரியை கொஞ்சம் அனுப்பிவிட்டு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. பணம் அனுப்புகிற ரெசிப்டையும் தூக்கி எனக்கு கொஞ்சம் போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த புக்கை நான் வந்து அனுப்பி தந்துடுறேன். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் இது வரைக்கும் வந்து புக்கு கிடச்சிட்டு ஆனால் பணம் அனுப்பலைன்னா தயவு செஞ்சு அனுப்பிடுங்க. நம்ம பெரிய கோடீஸ்வரன் கிடையாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யணும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாருங்கிறத பற்றிய புத்தகம் தான் இது. தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாரு கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து முகத்திரை கிழிக்கிற மாதிரி இந்த திராவிடிய மகன்கள் என்னெல்லாம் மோசடி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். இப்போ நிறைய தகவல்களை திரட்டி சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவசியம் வாங்கி படிக்கணும். முடிஞ்சவங்க படிங்க. இன்னும் 4 பேருக்கும் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அவசியம் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நான் என்னுடைய நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விட்ருங்க. நான் புக் அனுப்பி விட்றேன். எத்தனை புத்தகங்கிறதையும் நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணி விட்ருங்க. 9092345641 9092345641 இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸ் அனுப்பி விடுங்க. இதான் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர். பணத்தை அனுப்புங்க. அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. அட்ரஸையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. நன்றி.
வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னு சொல்லி இந்த பாட்டெல்லாம் படிச்சு டான்ஸ் ஆடி இந்த 4 வருஷமா வந்து நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காரு நம்மளுடைய முதல்வர். அது பத்தாதுன்னு இப்ப வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்காரு. அதன் மூலமாக வீடு வீடா போய் மக்கள்கிட்ட உங்களுக்கு என்ன குறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு அதை வந்து 45 நாள்ல வந்து தீர்த்து வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஆட்சிக்கு வந்த உடனேவும் 100 நாட்களுக்குள்ள மக்களுடைய எல்லா குறைகளையும் நாங்க தீர்த்து வச்சிருவோம், இனிமேல் மக்கள் வந்து நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பாங்க, தமிழ்நாட்டுல பாலாறும் தேனாரும் ஓடும் அப்படின்னு சொல்லி வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? அது மாதிரி இப்ப அடுத்த ஸ்டேஜுக்கு ஒண்ணு வந்திருக்காங்க. அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது. இப்பயே வந்து இவங்க எலெக்ஷனுக்கு உண்டான வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் வந்து உண்மையான விஷயம். இதுல பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 13 அரசு துறை நிறுவனங்கள் அரசு துறை அலுவலக நிறுவனங்கள் வந்து இதுல வந்து வேலை பார்க்க போறதாக சொல்றாங்க. அதாவது அதுக்குண்டான அப்ளிகேஷன்ஸ் வந்து இந்த 13 துறைகள் மூலமாக தான் வந்து மக்களுக்கு வரப்போகுது. அரசு வேறு கட்சி வேறு இல்லையா? கட்சியையும் அரசையும் பிரிச்சுத்தானே பார்க்கணும். ஆனா இங்க நம்ம தமிழக அரசு எப்படின்னா கட்சி தான் அரசாங்கம், அரசாங்கம் தான் வீடு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா இது வந்து மன்னராட்சி. தாத்தா அப்பா மகன் பேரன் இப்படி வழி வழியாக வந்து இது வந்து மன்னராட்சி தமிழ்நாட்டுல நடக்கிறதுனால அவங்க அரசாங்கத்தின் மூலமாகத்தான் இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ப்ரோக்ராம்க்கு உண்டான அப்ளிகேஷன்ஸ் வந்து கொடுக்க போறாங்க. இதுல பார்த்தோம்னா இப்ப மாதம் மாதம் வந்து 1000 ரூபாய் பெண்களுக்கு உரிமை தொகை, தகுதி வாய்ந்த பெண்களுக்கு உரிமை தொகை கொடுக்குறாங்க இல்லையா? அதை வந்து இப்ப என்ன செய்ய போறாங்கன்னா இந்த 15ஆம் தேதியிலிருந்து அப்ளிகேஷன் கொடுக்க போறாங்க. அதுவுமே வந்து அந்த குறிப்பிட்ட நாள்ல இந்த நிகழ்ச்சி உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ப்ரோக்ராம்ல தான் போய் நம்ம வாங்கணும், ஃபில் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பணம் கொடுக்கறது மக்களுடைய வரி பணத்துல தான் மாதம் மாதம் 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. இப்ப இவங்க உங்களுடன் ஸ்டாலின் வந்து கட்சி சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி, மக்கள்கிட்ட வந்து இப்பயே வந்து நம்முடைய அரசு வந்து எப்படி செயல்படுது, உங்களுடைய குறைகள் என்ன, இன்னும் நாங்க எங்களை எப்படி வந்து குரூம் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லி கேட்டு இது வந்து இறங்கி வர்றாங்க. தயவு செய்து அப்ப அது என்ன சொல்றாங்கன்னா 15ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் முடிய இந்த நிகழ்ச்சிகள் வந்து ஒவ்வொரு வார்டு வாரியாகவும் வீடு வீடாகவும் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நம்முடைய முதல்வரை வந்து அவங்க கூட இருக்கும் சக உடன்பிறப்புகள் எல்லாருமே அவரை வந்து வீடு வீடா மன்னிப்பு கேட்க வச்சிட்டாங்க, கடை கடையா மன்னிப்பு கேட்க வச்சிட்டாங்க. இப்ப இவர் இறங்கி வந்து வீடு வீடாக போய் நம்மளுடைய குறைகள் என்னன்னு சொல்லி கேட்க போறாங்க. ஏற்கனவே 100 நாள்ல எல்லா பிரச்சனையும் தீர்த்து வச்சிட்டாங்க. தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாத்தையுமே வந்து நிறைவேற்றி கொடுத்துட்டாங்க. இப்ப அது பத்தாதுன்னு சொல்லி இப்ப 45 நாள்ல மற்ற கோரிக்கைகளை வந்து நிறைவேற்ற போறாங்களாம். அவங்க வரும்போது தமிழக மக்களாகிய நமக்கு சூடு சொரணை ஏதாவது இருந்தா நம்ம என்ன கேட்கணும்னா, சாராய கடைகளை வந்து குறைப்பேன்னு சொன்னீங்களே, குறைச்சிங்களா? ஆனா எக்ஸ்ட்ராவா தான் கடைகளை வந்து திறந்து வச்சிருக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு சரியான ஸ்கூல்கள் இல்லை. ஸ்கூல்களை வந்து எப்ப வந்து நீங்க கட்டி கொடுப்பீங்க? வருஷத்துக்கு 48,000 கோடி ரூபாய் வந்து கல்விக்காக வந்து நிதி ஒதுக்குறாங்க. ஏன் வந்து நீங்க அதை முழுமையாக செயல்படுத்தல? அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குற எல்லா திட்டங்களுக்குமே வந்து நீங்க எதுக்கு ஸ்டிக்கர் ஒட்டுறீங்க? இப்படி சொல்லி ஒரு சில கேள்விகள் ஒவ்வொருத்தவங்களும் கேட்க ஆரம்பிச்சாலே போதும், அவங்க வந்து இப்போதைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிடும். ஃபர்ஸ்ட் நம்ம கேட்க வேண்டியது, சாராய கடையை எப்ப மூடுவீங்க, அவ்வளவுதான் நம்மளுடைய கேள்வி. இதுக்கு உங்க கரெக்டான பதில் சொல்லட்டும். அதே மாதிரி இந்த கோயில்கள்ல போற உண்டியல் பணம் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னு தாராளமா இந்து சகோதர சகோதரி கேட்கலாம். ஏன்னா நாங்க தான் வந்து கோயில்ல உண்டியல்ல பணம் போறோம், அந்த பணத்தை எடுத்து என்ன செய்றீங்க? ஏன்னா கோயில் கும்பாபிஷேகம் நடத்துவோம்னு சொல்லுவாங்க. ஆனா கோயில் கும்பாபிஷேகம் வந்து அந்த ஊரில் இருக்கும் ஒரு வசதியானவங்க அவங்க விருப்பப்பட்டு நிறைய சாதாரண மக்கள் கூலி வேலை பாக்குறவங்க கூட காசு சேர்த்து வச்சு உண்டியல் போட்டு வச்சு கும்பாபிஷேகத்துக்கு வந்து ஒரு செலவை ஏத்துக்கிறாங்க.
டொனேஷன் கொடுக்குறாங்க. டொனேஷன் கொடுக்கறதெல்லாம் வந்து ஒவ்வொரு கோயிலினுடைய கும்பாபிஷேகம் நடக்குது. இது வந்து கோயில் உண்டியல் பணம் இல்லை, இந்த உண்டியல் பணம் ஃபுல்லா எங்க போகுதுன்னு சொல்லி தாராளமாக கேட்கலாம். இப்படி நம்மளாம் யோசிச்சு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாலே அவங்க எல்லாம் வந்து கொஞ்சம் பயப்படுவாங்க, இவ்வளவு கேள்விகள் கேட்கறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் வந்து ஒரு ஆட்சி மாற்றத்துக்கு உண்டான ஒரு நல்ல முன்னேற்றமாக, அதாவது முன் எடுப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த உங்களுடன் ஸ்டாலின் ப்ரோக்ராம் இந்த மாசம் 15ஆம் தேதி ஆரம்பிக்கிறாங்க. இதுல 2000 தன்னார்வலர் தொண்டர்களை வந்து வேலைக்கு அமர்த்திருக்காங்க. இவங்களுக்கு இந்த 2000 பேருக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லி சந்தோஷப்படுறதா, இது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சேலரி எல்லாம் யார் அப்பை வீட்டு காசு? இதெல்லாம் மக்களுடைய வரி பணம் தானே, இல்லை இவங்களுடைய அப்பை வீட்டு காசா? 2000 பேருக்கு ஒரு நாளைக்கு சேலரி எவ்வளவு ஆகுது? கிட்டத்தட்ட நவம்பர் வரைக்குமே வந்து இந்த தன்னார்வலர் தொண்டர்கள் வந்து வேலை பார்க்க போறதாக சொல்றாங்க. அதாவது வந்து உங்களோட ஸ்டாலின் ப்ரோக்ராம்ல மக்களுடைய வரி பணத்துல நல்ல குதூகலமா கொண்டாடுறாங்க. இந்த பணத்தை வச்சு மக்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்கூல், பிள்ளைகளுக்கு ஸ்கூல்கள் கட்டி கொடுத்தோம், ஒரு நல்ல காலேஜ் ஆரம்பிச்சோம், விலைவாசிகளை கூட குறைக்கலாம். கரண்ட் பில்லு மாசம் மாசம் எடுக்கிறேன்னு சொன்னாங்க, அப்போ மாசம் மாசம் கூட எடுக்கலாம். அதெல்லாம் செய்யாம 2000 பேருக்கு வந்து மக்களுடைய வரி பணத்துல நவம்பர் மாசம் முடிய வந்து சேலரி கொடுக்க போறாங்களாம். இது யார் அப்ப வீட்டு காசுன்னு அவங்களாவது யோசிக்கணும், நம்மளாவது கேள்வி கேட்டு வைப்போம், அப்படியாவது அவங்க காதுக்காவது போய் சேருதான்னு சொல்லி பார்ப்போம். முதல் கட்டமாக கடலூர், சிதம்பரம், சென்னை போன்ற இடங்கள்ல வந்து இந்த ப்ரோக்ராம் ஆரம்பிக்குது. 45 நாட்ல எல்லா பிரச்சனையும் நம்முடைய முதல்வர் வந்து தீர்த்து வைப்பாருன்னு சொல்லி நம்புவோம். ஏன்னா இது நம்மெல்லாம் நம்பித்தான் ஆகணும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து ஒவ்வொரு செயல்கள் பார்க்கும்போது அடுத்த முறை வந்து நம்மளும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஆசை இருக்கு. ஆசைப்பட்டா மட்டும் போதாது, அதுக்குண்டான வேலைகளை வந்து கரெக்டா இது வரைக்கும் செஞ்சிருக்கணும். 4 வருஷத்துல வந்து நம்ம தமிழ்நாடு வந்து நாசமா போனதுதான் மிச்சம். மற்ற மாநிலங்கள் வந்து வளர்ச்சி பாதையை நோக்கி போயிட்டு இருக்கும்போது நம்ம எல்லாமே வந்து மிகவும் வந்து பின்னாடி வந்துட்டோம். இந்த 45 நாள்ல எவ்வளவு கோரிக்கைகளை வந்து இவர் நிறைவேற்றி வைப்பாருன்னு சொல்லி நம்ம தான் யோசிச்சு ஒரு முடிவு எடுக்கணும். எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் மக்களை காப்போம் தமிழகத்தை காப்போம் அப்படின்னு சொல்லி அவரும் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறதாக சொல்லி ஒரு அறிக்கை ஒண்ணு கொடுத்திருக்காரு. அந்த அறிக்கையில அவர் வந்து தொண்டர்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளாம் ஒற்றுமையா இருக்கணும், அடுத்த முறை வந்து நம்ம ஆட்சிக்கு வரணும். அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் அவர்களும் நம்முடைய ஜெயலலிதா அம்மா அவர்களும் கட்டி காத்து கொண்டு வர இந்த கட்சியை வந்து நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி தொண்டர்களுக்கு புத்தி சொல்லியிருக்காரு. சொல்லி நீ அடுத்து ஒவ்வொரு மாவட்டம் தோறும் வந்து மக்கள்கிட்ட வந்து பேசி ஆட்சியை வந்து கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு முன்னேற்பாடாக வந்துகிட்டு இருக்காரு. இப்ப சமீபத்துல கூட அஜித்குமார் அவர்களுடைய கொலை வழக்கை வந்து ரொம்ப சாதாரணமா தான் இவங்கெல்லாம் கடந்து போயிருக்காங்க. இதே வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது டிஎம்கே வந்து இந்த இஷ்யூ அவங்க கையில கிடைச்சிருந்தா உலகம் முழுவதும் பேச வச்சிருப்பாங்க. ஆனா இவங்க வந்து அவ்வளவு சீரியஸாவே கொண்டு போகல. அரசியலை வந்து ரொம்ப சாதாரணமா தான் ஹேண்டில் பண்ணிட்டு போறாங்க. இவங்களாகட்டும் பாஜகவாகட்டும் இதை வந்து ஒரு பெரிய இஷ்யூவாவே கொண்டு போகல. ஆனா இதே இந்த இடத்துல வந்து அண்ணாமலை அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து நல்ல பெரிய லெவலுக்கு கொண்டு போய் மக்கள் மனசுல வந்து இப்படி செஞ்ச விஷயத்த நல்ல ஆழமா பதிய வச்சிருப்பாரு. பட் இவங்க வந்து அதை செய்ய தவறிட்டாங்கன்னு மக்கள் எல்லாருமே வந்து இந்த விஷயத்த வந்து ரொம்ப ஒரு ஆதங்கப்படுறாங்க. அதாவது ஜஸ்டிஸ் ஃபார் அஜித் குமார் அப்படின்னு சொல்லி ஹேஷ்டேக் எல்லாம் போட்டு அந்த பையனுக்கு ஒரு நீதி வேணும்னு அப்படின்னு நினைச்சாங்க. பட் இவங்க வந்து பணத்தை கொடுத்து, ஒரு வேலையை கொடுத்து, வீட்டடி மனையை கொடுத்து அவங்கள வந்து வாயை மூடிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு அடுத்தும் வந்து நிறைய கொலைகள் இது மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்புறாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கு. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தா 10 லட்சம் ரூபாயும், இப்படி போலீஸ் கையில செத்தா வந்து வீடு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டலா பேசுற அளவுக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ திராவிட கட்சிகளுக்கு வந்து கடவுள் நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிறதா எங்களுடைய கொள்கை அப்படின்னு சொல்லி இப்ப அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஐயா அவர்கள் கூட இப்ப சமீபத்துல பேசியிருந்தாங்க. ஆனா அந்த கட்சியினுடைய தலைவர், நம் மாநிலத்தின் முதல்வரினுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்கள் வந்து கோயில் கோயிலா போய் வேண்டிக்கிட்டு வர்றாங்க. இப்ப அதனுடைய வீடியோஸ் எல்லாமே வந்து சோசியல் மீடியால பயங்கரமா வைரலா போய்கிட்டு இருக்கு. ஒரு சின்ன குழந்தைய கூட உட்கார வச்சுட்டு கன்னியா பூஜை அப்படின்னு சொல்லி ஒரு பூஜையெல்லாம் பண்றாங்க. அப்ப ஃபர்ஸ்ட் வந்து மாற்றம் வந்து உங்களுடைய வீட்டுல இருந்து வரணும். உங்களுடைய வீட்டிலேயே வந்து ஒருத்தரை மாத்த முடியல, அவங்கள வந்து சாமி கும்பிடாம வைக்க முடியலன்னு சொல்லும் போது அப்படியாப்பட்ட தலைவர் வந்து மக்கள்கிட்டயுமே வந்து இந்த விஷயத்த கொண்டு போகக்கூடாது. அதாவது சனாதனத்தை ஒழிப்பேன் அழிப்பேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய பையன் பேசினாங்க. பட் இவங்க வந்து கோயில் கோயிலா போய்கிட்டு இருக்காங்க. ஆனா கமெண்ட் எல்லாம் பார்த்தா எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, நீ உங்க மகனும் உங்களுடைய கணவரும் செய்யும் பாவங்களுக்கு நீங்க கோயில் கோயிலா போனாலும் இது வந்து இந்த பாவம் வந்து மறையாது, தெய்வம் வந்து நின்று கேட்கும் அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட், அதாவது வந்து நம்மளுடைய ஹார்ட்டை வந்து டச் பண்ற மாதிரி, அவங்கள வந்து கர்ஸ் பண்ற மாதிரி, அவங்களுக்கு வந்து சாபம் கொடுக்குற மாதிரி வந்து நிறைய பதிவுகள் வந்து இப்ப வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அவங்க இப்ப சாதாரண மக்கள் நினைப்பாங்க இல்லையா, என்னைய கோயிலுக்கு போக கூடாதுன்னு சொல்ற, பொட்டு வச்சா சங்கி அப்படின்னு சொல்ற, இப்போ ஓ வீட்லயே ஒரு சங்கி இருக்கே, அவங்களே வந்து பொட்டு வைக்கிறாங்க, பூ வைக்கிறாங்க, அவங்களாம் கோயிலுக்கு போறாங்க, மொதல் அவங்கள நீங்க ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்னு. ஆனா இவங்க என்ன சொல்லுவாங்க, இந்த திராவிட கட்சிகள் என்ன சொல்லுவாங்கன்னா, கோயிலுக்கு போறது அவங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அதே மாதிரி தானே ஒவ்வொரு மனுஷனுக்கும் கோயிலுக்கு போறது, பள்ளிவாசல் போறது, சர்ச்சுக்கு போறது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். இதுல வந்து அரசாங்கம் வந்து தலையிடக்கூடாது, ஒரு கட்சியுமே வந்து இதை பத்தி பேசக்கூடாது. ஆனா வந்து பாஜக பார்த்தோம்னா இன்னைக்கு வடநாட்டு பக்கம் வந்து ராமரை வச்சுதான் முன்னாடி வச்சுதான் அந்த மக்கள்கிட்ட வந்து அவங்கள்ட்ட இருந்த பக்தியை வந்து மேல கொண்டு வந்து இன்னைக்கு நிறைய மாநிலம் 21 மாநிலங்கள்ல வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல வந்து முருகர் கடவுளை வச்சு இங்க வந்து ஒரு முன்னெடுப்பை கொண்டு போறாங்க. பட் கிட்டத்தட்ட சொல்ல முடியாது, 100% அது வந்து சக்சஸ்ஃபுல்லா தான் இருக்கு. ஏன்னா இங்க திருப்பரங்குன்ற மலையும் பிரச்சனைக்கு வந்துச்சு, அதை அப்படியே கரெக்டா கேப்சர் பண்ணியிருக்காங்க. இதை வச்சு உங்க நல்லா மேல கொண்டு வரலாம். பட் இன்னைக்கு இருக்கும் பாஜக தலைவர்கள் வந்து அது இன்னும் கொஞ்சம் ஹெவியா பேசலாம், ஒரு தைரியமாக பேசலாம். இந்த அளவுக்கு வந்து ஒரு பாலிஷ்டா போகணுங்கிற அவசியமே இல்லை. அண்ணாமலை அவர்கள் இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் என்ன தகவல் சொல்வாரு, எப்படி பேசுவாரு, என்ன சொல்லிப்பாருன்னு மக்கள்கிட்ட வந்து ஒரு பரபரப்பா ஒரு ஆர்வமா இருந்துச்சு. பட் இப்ப அவர் தலைவர் பதவியில இல்லங்கவும் எல்லா மக்களுக்குமே வந்து தூக்கம் தான் வருது. யாருமே இப்ப செல்லு பாக்குறது வந்து விரும்ப மாட்டேங்கிறாங்க. என்ன பெருசா இருக்க போகுது, எந்த விஷயம் புதுசா இருக்கிறது இல்ல, இவங்களை தானே பார்க்க போறோம், நமக்கு தூக்கம் தான் வருது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பட் இதை கண்டிப்பாக வந்து இன்னைக்கு இருக்கும் பாஜக தலைவர்களும் அதிமுக தலைவரும் வந்து நல்லா கரெக்டா கொண்டு போகலாம். ஏன்னா மக்களுக்கு வந்து இப்ப ஆளும் கட்சி மேல ஒரு நல்ல அதிருப்தி இருக்கு. இதை வந்து அழகா ஓட்டை வந்து மாத்துறதுக்கு உண்டான நிறைய வாய்ப்புகளை இன்னைக்கு இருக்கும் ஆளுங்கட்சியை உருவாக்கி கொடுத்துருக்கு. அதை நம்ம கரெக்டா பிடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஆட்சி மாற்றம் ஏற்படும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.